நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் முன் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக பதினெட்டு சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் மீனராசி நேயர்களே, சத்திய தர்ம ஒழுக்கம் பண்பாடு நெறிமுறைகள் அத்தனையும் உணரும் தன்மை வாய்ந்தவர்கள். எது செஞ்சாலும் ரெண்டு ரெண்டாக மாறுது, ஒற்றையாக மாறமாட்டினது. எது செஞ்சாலும் ரெண்டாக இருக்குது. அங்கே போகிற நேரத்தில் வேற ஒன்று வரும், அது வந்து குறுக்கிடும். இதை செய்கிறதா அதை செய்கிறதான்னு சொல்லிட்டு ரெண்டையும் செய்ய முடியாது. ஆகையினால் நீங்கள் ஒரு சுலபமான ஒரு வழியை கருத்துங்க. ஆரம்பிங்க, வச்சிருங்க, திரும்பி போங்க, திரும்பி வந்து ஆரம்பித்து செயல்படுங்க. நேரடியாக எடுத்து போனால் நம்முடைய அது பறவை ராசின்னு பேர். அங்கங்கே உட்காந்து உட்காந்து போகும். இல்லை பறக்க ஆரம்பிச்சுன்னா நேராக பறக்கும். அது எங்கே போய் விழுன்னா அந்த மகர ராசியில் தான் வரும். அது ஒரு பறவை ராசி, இது ஒரு பறவை ராசி. மனமானது பறந்து கொண்டே இருக்கும். ஆனால் பறந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரம் வேண்டும் இல்லை. அப்போது உங்களுடைய தராதரம் சிறப்பாக இருக்கும்போது நிரந்தரம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பினுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அவர் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விட்டால் பலன் அடைவது கஷ்டம். ஏன்னு கேட்டால் இந்த மீனராசிக்கு உடைய இடத்துல யார் யார் இருக்காங்கன்னா, Guru இருக்கார், கர்மாதிபதி தான் வரும் அந்த ராசிக்கு. அதே நேரத்தில் அவர் லாபஸ்தானத்தில் போய் நீச்சமாக போயிடுறாரு. எப்படி லாபம் கொடுப்பார்? அவரே நீங்கள் ராசி அதிபதியாக இருக்காங்க, அதனால் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லி உன் தலையை வச்சுருவாங்க. அதே நேரத்தில் இந்த செவ்வாவுக்குடைய எதிர் விசையாக உள்ளவர் சனி. சனி வந்து அந்த மீனராசியில் இருக்குது. செவ்வாய் ரெண்டுக்கும் ஒன்பது கூடையவர். ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே கரியும் நெருப்பு சேர்ந்தால் எப்படி பிடிக்கும், அதே மாதிரி தான் பயந்த குணம் இருக்குது உங்கள்கிட்ட. பயப்படுவீங்க, பயமுறுத்திடுவாங்க. சத்தியத்துக்கு பயப்படுவீங்க, தர்மத்துக்கு பயப்படுவீங்க. இப்படி பயந்ததனால் உங்களால் அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக முடியல. இதுதான் ரெண்டாம் கட்ட நிலைன்னு சொல்லுவாங்க. இது வயதிற்கு ஏற்ப படிப்பில் அதே மாதிரி இருக்கும். குழந்தை கல்யாணமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தா திரும்பி ஓடி வந்துடும், இல்லை கல்யாணம் பண்ணுற நேரத்தில் தகராறு வந்துடும், இல்லை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்தால் அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க குறுக்க வந்து கெடுத்து போவாங்க. ஏன்னு கேட்டால் அதுலேயே யார் இருக்கா? ஏழாம் அதிபதிக்கு உடைய புதன் பகவானும் அங்கே தான் இருக்கார். அது பாதகாதிபதி. மாமனால் பிரச்சனை, அறிவால் பிரச்சனை, தன்னுடைய சிந்தை அந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை பேசாது திருப்பி வேறு எதையாவது பேசி அந்த இடத்துல மாட்டிக்கிற தன்மையை கொண்டு வரும். நாலு கூடையும் படிப்பு இல்லை, படிப்பு கூடவே ஏழாம் அதிபதி இல்லை, ஏழாம் அதிபதி பாதகாதிபதி இல்லை, பாதகாதிபதியோடைய சாரம் அதில் இருக்கிறதுனால எந்த கிரகங்கள் அந்த இடத்துல வந்து நின்னாலும் அது சம்பந்தமான பிரச்சனை வந்துடும். ஆகையினால் மீனராசினியர்களே, எவருக்கும் அஞ்சாதீர்கள், எவருடைய குணத்திற்காக நீங்கள் அடிமையாகாதீர்கள். படியுங்கள், படிப்பின் மீது உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். அஞ்சுக்குடைய அந்த சந்திரன் இந்த இடத்துல வந்து நாலுக்குடையவனுடைய சாரத்து மேலே தான் நிற்கிறானே தவிர நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஏழுக்குடைய புதன் பகவான் எப்பொழுதுமே அங்கே நீச்சம் அடைகிறார். அங்கே நீச்சம் அடைவதனால் உங்களுடைய தனித்தன்மையை வேறு விதமாக மாற்றி விடுவார்கள். உலக சாதனை, உலக புகழ் பெறக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள், உலகத்தையே சுற்றி வரக்கூடிய அற்புதமான நபராக இருக்கின்ற உங்களுக்கு கோபம் என்பது கூடாது. முருகப்பெருமான் போல, அந்த செவ்வாயோட ஆதிக்கத்தோடைய முருகப்பெருமான் போல இல்லாமல் தட்சிணாமூர்த்தி போல நீங்கள் அமைதி காத்து தான் வர்றீங்க. இல்லாட்டினா பெண்களாக இருந்தால் குடும்பம் நடத்த முடியாது. உங்களோட பொறுமைக்கு எல்லாம் உண்டு. நான் இப்போ பேசும்போது நீங்கள் கேட்கும்போது பார்த்தா உங்களுக்கு அழுவ வந்துடும். எவ்வளவு தான் பொறுமையாக இருக்கிறது, எனக்கு என்னையா இந்த பாடுபடு, இந்த பிறவியில் நான் என்ன செஞ்சேன், எதுக்கு செஞ்சேன்னு என்னை செமத்தியாக கேள்வி மேலே கேள்வி வைப்பீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த மீனராசி ராயர்கள் ஏழரை நாட் சனியில் வேறு, அதே நேரத்தில் உங்களுடைய கடந்த காலம் எல்லாமே பாதித்து எங்களுக்கு உண்மையாக நாங்கள் வாழறதா சாவதான்ற கேள்விக்குள் நின்று கொண்டு தான் இதை பார்ப்பீர்கள். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருப்பவர்கள் ஒரு சிலர். அந்த ஒரு சிலருக்காக தான் இந்த உண்மையை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் மனது சரியாக இருந்தால் உடல் சரி இருக்காது, உடல் சரியாக இருந்தால் மனது சரி இருக்காது. அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அங்கே உச்சம்.
அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் எட்டாம் அதிபதியாகவும் அவன் மாறுகிறான். ஆகையினால் அதுவும் உங்களுக்கு என்னன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஜெயிலில் கொண்டு போய் நிறுத்துகிற நிலை, இல்லைன்னா ஊரை விட்டு ஓடுற தன்மை. அதனால தான் மீனராசி நாயர்கள் உலகத்தை சுற்றிட்டு வருவாங்க ஆன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உங்களுடைய உடலும் உள்ளமும் செல்லும். இன்றைய நிலையில் நீங்கள் படிப்பை கை வைத்து விட்டால் உங்களை எவராலும் எதுவும் செய்ய முடியாது. உங்களுடைய வைராக்கியமும் உங்களுடைய வாழ்க்கையின் தன்மையும் தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும். அதில் கவனக்குறைவு வைக்காதீர்கள். உடல் ஒரு சிலருக்கு பருத்திருக்கும், ஒரு சிலருக்கு உடல் நோய் பாதிக்கப்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு மனசால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள், ஒரு சிலருக்கு தன்னுடைய நாலுக்கு ஏழு கூடையவ கல்யாணம் ஆகலைன்ற கவலையோ, தாய் அந்த கல்யாணத்தையே தடை பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலையோ அமைந்துவிடும். தாயால் பிரச்சனை, அது பிரச்சனையே தெரியாது. நான் அறிவு கொடுக்குறேன் அறிவை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உன் நல்ல அறிவையும் வீணாக்கி விட்டுரும். ஆகையினால் மிக மிக கவனமாக இருங்கள். நீர் ராசியை உடையவர்கள் விஷம் தீண்டாத அளவுக்கு இருங்கள். அது போன வருஷத்துலேயே இந்த Rahu உள்ளே இருக்கும்போது விஷம் தீண்டி ஊசி போட்டு உங்களை மருத்துவத்துறையில் கொண்டு போய் விட்டு உங்களை அவதிக்கு ஆளாக்கி இப்போ தான் தேத்தி வெளில வருது, வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆகையினால் மிக கவனமாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.